அவ்வளவுதான் பாயிண்ட். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். திரு எடப்பாடி பழனிசாமி தெரியாதா, திரு டிடிவி தினகரன் தெரியாதான்னு நம்ம சொல்றது ஒண்ணும் கிடையாது. திருமதி சசிகலா தனி அரசியல் செய்து என்ன சாதித்தார்னு பார்க்கணும். திரு டிடிவி தினகரன் தனியா வந்த பிறகு என்ன சாதித்தார்னு பார்க்கணும். திரு ஓபிஎஸ் அவர்கள் ஒரு மாநாடு நடத்த முடிஞ்சுதான் பார்க்கணும். திரு செங்கோட்டையன் அவர்கள் வெளியே வந்து என்ன செய்ய போறான்னு பார்க்கணும். அவர் வந்து என்னை ஏடிஎம்கேல நீக்கினது செல்லாதுன்றார். திரும்ப திரு ஓபிஎஸ் அவர்களுடைய ஸ்டாண்ட். திரு ஓபிஎஸ் அவர்கள் இன்னைக்கு கரவேட்டி கூட கட்ட முடியல. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தனி கட்சின்னு ஆரம்பிச்சுட்டு அவர் அதே கரவேட்டை பற்றி கட்டிட்டு இருக்காங்க. அதை நீங்க எங்களுக்கு அப்படியே இருக்குன்னு சொல்லி கட்டிட்டு இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் திரு ஓபிஎஸ் அவர்கள் அதை கூட முடியல. அப்ப திரு செங்கோட்டையன் என்ன செய்வாரு? திரு ஓபிஎஸ் போல தனி கட்சி காண்பாரா? திரு பிஹெச் பாண்டியன் போல திமுக சேருவாரா? பிஹெச் பாண்டியன் சாரி மன்னிக்கணும், மனோஜ் பாண்டியன். திரு மனோஜ் பாண்டியன் எதுக்கு டிஎம்கே போய் சேர்ந்தாரு? மனோஜ் பாண்டியன் டிஎம்கே பக்கம் சாயிறாருன்னு நாங்க வந்து ரொம்ப முன்னாடியே செய்தி சொல்லியிருந்தோம். அன்னைக்கு அவர்களோட எல்லாருமே நலம் உரிமை எல்லாருமே எங்கள்கிட்ட சண்டைக்கு வந்தாங்க. எப்படி நீங்க எங்களை பார்த்து டிஎம்கே பக்கம் போவீங்கன்னு. சார் எங்களுக்கு சோர்ஸ் சொல்லிச்சு, நீங்க பேசுனவங்க போனவங்க வந்தவங்க எல்லாம் சொல்றாங்க, இவ்வளவுதான் சார் கணக்கு அப்படின்னு. இப்போ அவங்க போய் கட்சியிலே போய் சேர்ந்தார். அன்னைக்கு எங்களை வந்து சண்டைக்கு வந்தாங்க, எப்படி நாங்க போவோம்னு சொல்லி சொல்வீங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நடைமுறை உண்மை பார்க்கணும். இவ்வளவுதான். இந்த ட்ரெண்ட் என்ன இருக்குன்னு சொல்றதா எங்களுடைய நோக்கமே தவிர இதுக்கு அதற்கு ஒரு அரசியல் சாயம் பூசுவதில்லை. அப்ப தனித்தனியா ஆளாளுக்கு ஒரு பக்கம் போய் என்ன பிரயோஜனம்? யாருக்கும்.